நான் உங்கள் Rajesh Kannan, National Rights Union Human Rights Commission National Chairman. என்னுடைய அருமை தம்பி பாசத்திற்குரிய கலைமகன் வெங்கடேசன் அவர்கள் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் பேரில் எண்ணற்ற பல சேவைகளை மக்களுக்கு செய்து கொண்டு வருகிறார். அவருடைய பிறந்த நாள் வருகிற நவம்பர் மூன்றாம் தேதி அனைவராலும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் அவருடைய எண்ணம் அனைவருக்கும் உணவளித்து பசியாற்ற வேண்டும் என்று மீண்டும் வாழ்த்துக்கள். வாடிய பயிர்கள் வாடிய வள்ளலாருடைய பெருந்தலைவர் காமராஜருடைய கொள்கை வழியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய கொள்கைப்படியும் எண்ணற்ற பல சமுதாய பணிகள் ஆற்றிக் கொண்டிருக்கும் சமுதாய தொண்டர்களின் வழியில் திரு கலைமகன் வெங்கடேசன் அவர்கள் இந்த உணவு அனைவருக்கும் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் செயலாற்றிக் கொண்டு வருகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல பல மாணவ மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழிகாட்டுதல் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய இயக்கத்தின் வாயிலாக அவருக்கு உறுதுணையாக இருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மூன்றாம் தேதி அவருடைய அகவை ஒரு படி ஏறினாலும் அவருடைய சேவை மனப்பான்மை அதைவிட ஒரு பங்கு மேலோங்கி இருக்கும். என்னுடைய முழு ஆதரவு அவருக்கு என்றும் உண்டு. அவருடைய ஒவ்வொரு சேவைகளையும் நான் மனதார வாழ்த்திக் கொண்டு வருகிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருக்கு பல்லாண்டு பல்லாண்டு அவர் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.